sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்திருக்கு. இருந்தாலும் சந்திரன் நமக்கு பாக்யஸ்தானத்திற்கு போயிட்டாரு. இன்னைக்கு தனுசு ராசியில தான் சந்திரன் சஞ்சாரம். ஸோ அந்த அளவுக்கு அந்த சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்காது. மேல்படி இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சின்ன சின்ன உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் வரலாம். அதனால உங்க உடலை நல்ல கூலா வச்சுக்கிறது நல்லது. அதுவும் வெய்ய காலம் வேற, உடம்புல தேவையில்லாத வேனல் கட்டி இல்லைன்னா அந்த மாதிரி வேர்க்குரு இந்த மாதிரியான ஸ்கின் சம்பந்தப்பட்டதுல வரலாம். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல நாளாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல இன்னைக்கு நீங்க அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தருவதாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சுமை குறையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் நன்றாக இருக்கிறதுனால பெண்களுக்கு குறிப்பாக நீங்க ஏதாவது நகை வாங்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது சீட்டு கட்டணும் நகைக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க உங்க முயற்சிகளை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திர பகவான் குடும்ப அமைதியை கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்திலுமே இன்னைக்கு நிதானம் தேவை. அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. கண்ணு மற்றும் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று ஒரு சிலருக்கு பாதிப்புகளை கொடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன திருப்தியும் சந்தோஷமும் பெற வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது சிறப்பு. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசியிலிருந்து இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இன்று புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கூட்டு தொழில் முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சிம்மராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். மேலும் இன்று நீங்கள் காலை வேளையில் புதிய நண்பர்களினுடைய அறிமுகம் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று காலை வேளையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளோடு சற்று கருத்து வேறுபாடுகள் வரலாம். இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி பெற விநாயகரை வழிபாடு செய்வோம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் ஏற்படும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்கி இன்று ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு வர மனதில் இருக்கக்கூடிய சுமை குறையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்று பல ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடாகும். குழந்தை பாக்கியங்கள் ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் உண்டு. என்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அலுவலக விஷயமாக வெளியூர் பிரயாணங்களோ அல்லது வெளிநாடு பிரயாணங்களோ உங்களுக்கு மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சந்திர பகவான் உங்கள் ராசியில் இருப்பதனால் சற்று மனக்குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் மன ரீதியாக வந்து போகலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறக்கூடும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியும் ஆரோக்கியமான நாளாகவும் அமைய வெள்ளிக்கிழமை நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைய இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைய பெருமாளை வணங்கலாம். ஆலயத்திற்கு சென்று கருடனுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைய விநாயகரை வழிபாடு செய்யலாம். பிள்ளைகளால் இன்று பெருமைகள் சேரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். மனதில் ஒரு புதிய உற்சாகமும் தைரியமும் தெம்பும் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேற மனதில் சந்தோஷங்களும் வரும். இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். அன்னதானங்கள் செய்தாலும் சிறப்பு.